இருக்கின்றது.
සමහර පවුල් පිටින් මෙම ව්‍යසනයේ ගොදුරු බවට පත් වී තිබෙනවා.
சில குடும்பங்கள் முழுமையாகவே இந்த பேரிடருக்குள்ளாகியுள்ளன.
ඒ නිසා මේ ව්‍යසනය අපේ රටේ මෑත කාලීන අපි දකින විශාලතම ව්‍යසනය.
அண்மை காலத்தில் நாங்கள் கண்ட பாரிய ஒரு பேர அனர்த்தமாக நாங்கள் காண்கின்றோம்.
රටේ ජනතාවගේ හදවත්
நாட்டு மக்களுடைய இதயத்தை பிழிந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு நிலைமைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது.
කම්පනයෙන් පිරලා තිබෙනවා. ඔවුන්ගේ හැඟුම් කඳුළු වලින් ප්‍රකාශයට පත් කරගන්න බැරි තරමේ වේදනාභරිත වෙලා තිබෙනවා.
அவர்களுடைய உணர்வுகள் கண்ணீரால் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு மனவேதனையோடு அவர்கள் வாழ்கின்றார்கள்.
බොහෝ දෙනෙක් මිය ගොස් තිබෙනවා, සිරුරු හම්බ වී තිබෙනවා.
பெருமளவானவர்கள் இறந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய உடல் இன்னும் கிடைக்கவில்லை.
සමහර පිරිසක් අපිට මිය ගොස් තිබෙනවා, සිරුරු හොයාගන්න බැරි තරමේ අතුරුදහන් වීමට පත් වෙනවා.
சிலருடைய உடல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன, சிலருடைய சடலங்கள் காணாமல் போயிருக்கின்றன.
මිනිසුන් අහිමිවීම,
மக்களுடைய இழப்புகள், அவர்கள் காணாமல் போகின்ற விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய சமூகத்திற்கு பாரிய அதிர்ச்சியுடன் கூடிய வரலாறுகள் காணப்படுகின்றன.
මිනිසුන් අතුරුදහන් වීම පිළිබඳව අපේ සමාජයට විශාල කම්පනයක් සහිත ඉතිහාසයක් තිබෙනවා. යුද්ධවලින්, ස්වභාවික ව්‍යසනවලින් මිනිසුන් අහිමි වුණු, අතුරුදහන් වුණු කම්පන සහිත ඉතිහාසයක් අපේ රට තුළ ලියවිලා තිබෙනවා.
யுத்தத்தினால், இயற்கை அனர்த்தங்களினால் மக்கள் காணாமல் போகின்ற, இழக்கப்படுகின்ற அதிர்ச்சிக்குள்ளான சம்பவங்கள் வரலாறு பூராகவும் எழுதப்பட்டிருக்கின்றன.
අපි දන්නවා කෙනෙක්ගේ අහිමිවීම තමගේ ඥාතීන්ට, තමගේ මිතුරන්ට, මේ සමාජයට කොයිතරම් කම්පනයක් ගෙනත් දෙනවද කියලා.
எங்களுக்கு தெரியும், ஒருவருடைய இழப்பு அவருடைய உறவினருக்கும் நண்பர்களுக்கும் சமூகத்துக்கும் எவ்வளவு அதிர்ச்சி ஏற்படுத்தும் என்ற விடயம் நாங்கள் அதனை அனுபவித்துள்ளவர்கள்.
අපි අත්දැකපු මිනිස්සු. කෙනෙකුගේ අතුරුදහන් වීම අපි දන්නවා. මම මීට පෙරත් කිව්වා.
எங்களுக்கு தெரியும், நான் இதற்கு முன்பதாகவும் கூறியுள்ளேன்,
මේ කිසිවෙකුගේ ජීවිත අපිට ආපහු ලබා දෙන්න බෑ.
இவர்கள் எவருடைய உயிரையும் நாங்கள் மீண்டும் கொடுக்க முடியாது.
ඒක තමයි ඛේදනීය යථාර්ථය.
இதுதான் துன்பியல் சார்ந்த ஒரு யதார்த்தமாக இருக்கின்றது எங்களுடைய வாழ்வியலிலே.
අපිට ජීවිත ලබා දෙන්න. හැබැයි ආණ්ඩුවක් හැටියට, පුරවැසියන් හැටියට අපිට තිබෙන වගකීම මොකක්ද?
ஆனால் அரசாங்கம் என்ற அடிப்படையில், பிரசைகள் என்ற அடிப்படையில் எங்களுக்குள்ள வகைப்பாகம் பொறுப்பு என்ன?
ඒ ජීවිතය ලබා දෙන්න වේදනාකාරී යථාර්ථය වුවත් අපේ අපේක්ෂාව බවට පත්විය යුතු වන්නේ ජීවත් වෙන අයට මේ තිබෙන රටට වඩා වඩාත් සුදුසු ගුණාංග වලින් පිරි රාජ්‍යයක් නිර්මාණය කිරීම.
அந்த வாழ்க்கை துன்பம் போன்ற விடயம் ஒரு கவலையாக இருந்தாலும் கூட நாங்கள் எதிர்பார்ப்பது வாழ்கின்றவர்களுக்கு இந்த நாட்டை விடவும் இதை விடவும் சிறந்த பொருத்தமான தர சிறப்புமிக்க ஒரு அரசாங்கத்தை கட்டமைத்து கொடுப்பதுதான்.
ඒ නිසා අපේ ආණ්ඩුව අපි උපරිම ලෙස කැප වී තිබෙනවා.
ஆகவே அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் ஆக கூடுதல் பட்சமாக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுக் கொண்டு வருகின்றோம்.
අපේ රටේ ජනතාවට මෙවැනි ඉරණම් අත්වීම වැළැක්වීම සඳහා ක්‍රියාමාර්ග ගැනීමත් මීට වඩා හොඳ රාජ්‍යයක් නිර්මාණය කිරීම සඳහා උපරිම වෙහෙස මහන්සි වෙමින් කටයුතු කරන්න අපි ලෑස්ති.
எங்கள் நாட்டுடைய மக்களுக்கு இவ்வாறான ஒரு விதி வருவதை தடுப்பதற்காக, இதை விடவும் ஒரு நல்ல ஒரு அரசை நிறுவதற்காக ஆக கூடுதல் பட்ச அர்ப்பணிப்புடன் நாங்கள் பயண பயணம் செய்ய விரும்புகின்றோம்.
ඒ අපි වෙත පවරාගත්තු වගකීම අත්හරින්න අත්හැරිය නොහැකි හෘදයාංගම බැඳීමක් කියලා මා කල්පනා කරනවා.
அந்த பொறுப்புகளை நாங்கள் புறந்தள்ள முடியாத, கைவிட முடியாத இதயம் சார்ந்த பிணைப்புகளுடனும் அன்போடும் அதனை நாங்கள் பற்றி கொண்டிருக்கின்றோம்.
ගරු සභාපතිතුමනි, ඕනෑම ව්‍යසනයකදී දේපල මිනිස් ජීවිත උදුරා ගන්න පුළුවන්.
வேண்டியதொரு அனர்த்தத்தின் போது ஆதனங்கள், உயிர்கள் இழக்கப்படும்.
හැබැයි අපිට එකක් පසක් කර තිබෙනවා.
ஆனால் ஒரே விடயத்தை நாங்கள் உற்றுநோக்கின்ற போது
ලංකාවේ ජනතාව තුළ තිබෙන මනුස්සත්වය
இலங்கை மக்களுக்கு மத்தியில் இருக்கின்ற மனிதாபிமானத்தை எந்த ஒரு அனர்த்தத்தினாலும் இழக்க முடியாத உறுதியான ஒரு குணவியல்பாக நாங்கள் அடையாளம் கண்டிருக்கின்றோம் இந்த பேரனர்த்தத்தின் போது.
කිසිදු ව්‍යසනයකදී උදුරා ගන්න බැරි තරමේ ප්‍රබලතම ගුණාංගයක් බව මෙම ව්‍යසනයේදීත් අපිට ඔප්පු කොට තිබෙනවා. මෙම ව්‍යසනයේදීත් අපිට ඔප්පු කොට තිබෙනවා.
இதன் இந்த அனர்த்தத்தின் ஊடாக நாங்கள் அதை நிறுவிக் கொண்டிருக்கின்றோம்.
ඒ කුමක්ද?
அது என்னவென்றால், எந்த சந்தர்ப்பத்திலும் கூட
මේ මොහොතේදී මාතරේ මාතර අය බදුල්ලට ගිහිල්ලා ඉන්නවා.
மாத்தறையில் உள்ளவர்கள் பதுளைக்கு சென்றிருக்கின்றார்கள், காலியில் உள்ளவர்கள் கண்டிக்கு சென்றிருக்கின்றார்கள், களுத்துறையில் உள்ளவர்கள் நுவரெலியாவுக்கு சென்றிருக்கின்றார்கள், ஹம்பாந்தோட்டையில் உள்ளவர்கள் புத்தளத்துக்கு சென்றிருக்கின்றார்கள்.
ගාල්ලේ අය මහනුවර ගිහිල්ලා ඉන්නවා. කළුතර අය නුවරඑළිය ගිහිල්ලා ඉන්නවා. හම්බන්තොට අය පුත්තලමට ගිහිල්ලා ඉන්නවා. කවදාවත් තමන්